எம்எல்ஏ தமிழழகன் அவர்களுக்கு வணக்கம். நான் சூரியகுமார் பேசுகிறேண்ணே. உங்களுக்கு தான் உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன். அண்ணா, நாம் ஒரு படம் பண்ணணும். உங்கள் பையன்தான் ஹீரோ. நான் டைரக்ஷன் பண்ணேன், தயாரித்தேன். இந்த படத்தில் உங்களுக்கும் பாதி பங்கு இருக்குது. ஏன்னா உங்கள் பையன்தான் ஹீரோ. இன்னும் சொல்லப்போனால் ஒரு படத்துக்கு ஹீரோ தான் மெயின். அப்படிப்பட்ட பொசிஷனில் உங்கள் பையனை வந்து நடிக்க வச்சோம். படத்தையும் நல்லா எடுத்தோம். நானும் அங்கங்கே கடன் வாங்கி தான் போட்டேன். நீங்களும் ஒரு இருபத்தி மூணு லட்ச ரூபா கொடுத்துருந்தீங்க. அதுக்கிடையில் இருபது இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருந்தீங்க. இடையில ஒரு ரெண்டு ரூபா படத்தை அவுட் எடுக்கிறதுக்கு தேவைப்பட்டது. அதுக்கு என் நண்பரோட நண்பர் சண்முகையா வந்து அவரோட இடத்த உங்களுக்கு கொடுத்துருந்தார் அடமானமாக. அதை அதன் பேரில் அடமானமாக அதுலேயே அது நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டு அஞ்சு லட்ச ரூபாய் எழுதி வாங்கிட்டீங்க. அது என்னன்னு கேட்கும்போது நீங்கள் படம் ரிலீஸ் ஆகட்டும், பேசிக்கலாம், பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அடுத்த அடுத்தடுத்த வேலைகளை பார்த்தேன். இதுக்கிடையில நீங்கள் வேற ஒரு படம் உங்கள் நீங்கள் ஒரு படம் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணுற வேலையில் உறுதியாக இருந்தீங்க. என்னென்னா படம் ரிலீஸ் பண்ணோம். படம் வந்து சரியாக போகல. உங்கள் படமும் போகல, என் படமும் போகல. எல்லாத்துக்குமே லாஸு. இப்போ நம்ம படம் வந்து நானும் வந்து நிறைய வெளியிலேருந்து கடன் வெளியில் கடன் வாங்கி போட்டிருக்கேன். நீங்கள் இருபத்தி மூணு ரூபா தான் கொடுத்தீங்க. ஆனால் நான் அதுக்கு அதை மீறி நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூபா வரைக்கும் முப்பது ரூபாய்க்கு மேலே அந்த படத்துக்கு வெளியில இருந்து தான் கடன் வாங்கி போட்டிருக்கேன். அது எனக்கு பெரிய லாஸ் இது. அது மட்டும் இல்லை, என்னோட சினிமா கேரியருக்கே இது ஒரு பெரிய மைனஸ் ஆகி போச்சு. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. இது என்ன விஷயம்னா, இப்படி நாம் பண்ண படம் உங்கள் பையன் வந்து ஹீரோவாக நடித்தார், நீங்கள் தான் அதுக்கு முழு ஜவாப்தாரி. நம்ம வந்து படம் பண்ணோம். படம் வந்து படத்தில் நம்ம போட்ட ம பணம் எதுவுமே நம்ம கைக்கு வரல, எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து அந்த அந்த படத்தை அவுட் எடுக்கிறதுக்கு உதவியாக என் நண்பர் வந்து சண்முகையா கொடுத்த அந்த இடத்தின் பேரில் நீங்கள் கொடுத்த ரெண்டு லட்சம் அதை வந்து நீங்கள் அடமானமாக எழுதி வாங்கிட்டீங்க. படம் வந்து நம்ம இப்போ போட்ட பணம் மொத்தமும் போயிடுச்சு, எப்படி எப்படியோ இதாயிடுச்சு. இப்போது அவர் வந்து நமக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் வந்து அந்த இடத்த கொடுத்தாரு.
நியாயப்படி பார்க்க போனால் நம்ம எவ்வளோ பணத்தை வந்து நமக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு லட்சத்தை வந்து நம்ம பெருசாக நினைக்காம அதை ஃப்ரீயாகவே வந்து அவருக்கு கொடுத்துடணும் அந்த இடத்த. ஏன்னா அவரும் வந்து பெரிய அப்படி இப்படியான ஆளெல்லாம் கிடையாது. அவரும் எங்களை மாதிரி ரொம்ப புவர் ஃபேமிலி தான். அவங்க குடியிருக்கிறதுக்கு வீடு கட்டுறதுக்காக வாங்கி வச்சிருந்த மனை அது. மூணு குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் அதை வாங்கி வச்சுட்டு அதை நீங்கள் வந்து அதுக்கு அவ்வளோ வட்டி இவ்வளோ வட்டி அப்படின்னு சொல்லலாம், அதை சொல்லி அதை அபகரிக்கிற நோக்கத்தோடெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுண்ணா. இது ரொம்ப தப்பு. நீங்கள் வந்து ஒரு எம்எல்ஏவா மக்கள் பிரதிநிதியாக இருந்து மக்களுக்காக பாடுபடுற ஒரு நல்ல மனிதர். நீங்கள் அந்த இடத்த வந்து அவங்களுக்கு சும்மாவே கொடுக்கணும். அவங்க ரெண்டு லட்ச ரூபா நம்ம உங்கள் பையன் நடித்த படம், நான் இயக்குன படம், நான் தயாரித்த படம், நமக்காக நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக நமக்கு உதவி பண்ணுறதுக்காக அவங்க வந்து அந்த இடத்த வந்து கொடுத்தாங்க. இடத்தின் பேரில் நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தீங்க. அது நமக்கு உதவி பண்ண வந்தவங்களை வந்து நம்ம கஷ்டப்படுத்தவே கூடாதுங்க, ரொம்ப தப்பு. அது நியாயமாக பார்த்தா நம்ம அதை சும்மாவே உங்களுக்கு திருப்பி கொடுத்துடணும். இன்னொன்று சொல்ல போனால் நீங்கள் அதுக்காக அந்த இடத்தையே வாங்கியிருக்க வேணாம். கடைசி நேரத்தில் அதை அவுட் எடுக்கிறதுக்கு நீங்களே ரெண்டு ரூபா வந்து எந்த பிரதிபலனும் பார்க்காம நீங்கள் கொடுத்துருந்துருக்கணும். ஆனால் நீங்கள் அதை செய்யாமல் இடத்த கேட்டீங்க. சரி, ஏதோ உங்களை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்து உதய உலகநாதன்லாம் சொல்லியிருந்தார், அவர் நல்ல மனுஷன், அவர் அப்படி பண்ண மாட்டார் இப்படி பண்ண மாட்டார். ஏன் உங்கள் பையன் கூட சொன்னார் என்கிட்ட, நீங்கள் அந்த வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கும்போது, அப்பா அப்படிலாம் பண்ண மாட்டார் சார், அவர் சும்மா அப்படி எல்லாம் பண்ணுவார், அப்புறம் அதெல்லாம் திருப்பி கொடுத்துருவாரு, அதெல்லாம் செய்ய மாட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சரி, ஏதோ நீங்கள் அந்த மாதிரி ஏதோ பண்ணுறீங்க போல் இருக்குல்ல, என்ன வந்து ஒரு நான் ஏதோ உங்களை ஏமாத்திடுவேன் அப்படின்ற மாதிரி என்னை ம மிரட்டை பார்க்கறதுக்காக கூட நீங்கள் அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை. நான் வந்து நானும் உள்ளபடியே ஒரு அப்பாவி. நானும் ப எனக்கு சினிமா பண்ணணும், சினிமாவில் ஜெயிக்கணும், அதுதான் என்னோட எண்ணம். அதுக்காக தான் நான் வந்து வாழ்ந்தேன். அதுக்காக தான் என்னோட முழுக்க முழுக்க அர்ப்பணித்து அந்த சினிமா வந்து பண்ணினேன். நான் இப்போ வந்து எனக்கு இப்போ இப்போ இந்த நேரத்தில் பொருளாதாரம் சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு உடம்பும் சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன். அவங்க பாவம் அந்த இடத்த கொடுத்துட்டு இப்போ குடியிருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அங்கங்கே செதறி போய் கிடக்குறாங்க. எனக்கு அதை அதை நினைக்கும் போது நம்மளால் ஒரு குடும்பம் இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளால் மட்டும் இல்லை, என்னால் மட்டும் இல்லை, உங்களாலையும் தான். ஏன்னா நீங்களும் இந்த படத்தில் பாதி, உங்கள் பையன் வந்து அதில் ஹீரோ. அது அதை அதை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து மக்களுக்காக பாடுபடுற ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்திருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் எதிர்காலத்துலேயும் நீங்கள் நல்லா வரணும்.
நல்லா வருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து மனசில் யோசித்து அவங்க நமக்கு உதவி செய்ய வந்தவங்க அவங்கள இவ்வளோ கஷ்டப்படுத்தக்கூடாது. நாங்கள் உங்கள்கிட்ட இதை பற்றி பேசுகிறதுக்காக எவ்வளோ தரம் உங்களை உங்களை வந்து பார்க்கறதுக்காக மூணு நாள் ரெண்டு மூணு தரம் பெண்ணாளத்துக்கே வந்தோம், எங்களை பார்க்கல, அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டீங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணோம், ஃபோன்லேயே பேச மாட்டாங்கிறீங்க, ஃபோனை அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. இது எப்படி தான் இந்த பிரச்சனை தீரும்? பாவம் இல்லையா, அவங்க நமக்கு உதவி செய்ய வந்தவங்க தானே. இப்போவும் வந்து என்னென்னா நம்ம நியாயமாக அது சும்மாவே கொடுத்துடணும். ஆனால் இப்போ அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னா, அவங்க அந்த வீடு கட்டணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது, எப்படியாவது அந்த இடத்துல வீடு கட்டி குடியிருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க ஏதோ அங்கே இங்கே கடன் கடனை வாங்கி அவங்க கையில் உங்ககிட்ட ரெண்டு லட்ச ரூபா வாங்கின பாவத்துக்காக அந்த பணத்தை அந்த ரெண்டு லட்ச ரூபாயை திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. இப்போவாவது நீங்கள் மனசிறங்கி அந்த மாதிரி ஒரு வக்கரமான எண்ணம்லாம் இல்லாமல் ஒரு நல்ல மனசோட நீங்கள் அவங்களுக்கு அந்த ரெண்டு லட்ச ரூபாயை வாங்கிக்கிட்டு அந்த இடத்த திருப்பி கொடுத்துருங்க. இது உங்களுக்கு புண்ணியமாக போகும். இது இப்போ இது வந்து என்னென்னா, நான் ரொம்ப மனசு நொந்து சொல்கிறேன். இதனால் இந்த படம் பண்ணி நான் ஏகப்பட்ட லாஸுக்கு ஆளாயிட்டேன். எங்கேயும் போய் நான் இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கேன், இந்த படத்தை சென்சார் பண்ணும்போது சென்சார் ஆஃபீஸர் பார்த்துட்டு சொன்னார், இவ்வளவு நல்ல படம் பண்ணியிருக்கீங்க, ஒரு நல்ல நடிகராக போட்டிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். நடிகர்கள் வந்து பரவாயில்ல எப்படியாவது பண்ணிடலாம், படம் ஒரு ஒரு பத்து நாள் ஓடிட்டாலே படம் நல்ல படம் அப்படின்ற சூழல் தானே இப்போ இருக்குது. அதனால் இந்த படம் வந்து கதை நல்லா இருக்குது, நாமளும் கரெக்டாக பண்ணிடுவோம், பாட்டெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்ற நம்பிக்கையில் தான் உங்கள் பையனை போட்டு பண்ணோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. படமும் வந்து பார்த்தவங்க எல்லாம் படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. தேட்டரில் ரிலீஸ் பண்ண அன்னைக்கு ரிலீஸ் பண்ண அன்னைக்கு நான் மொதல் ஷோ போய் பார்க்குறேன். பார்த்துட்டு வந்தவங்கெல்லாம் படம் நல்லா இருக்குங்க நல்லா இருக்கு. டிக்கெட் ஒரு ப ஒரு இருபது முப்பது டிக்கெட் தான் பார்த்தது பாடியில். அடுத்த ஷோ வந்து பொன்னியின் செல்வன், நான் மொ மொதல் ஷோவே போட்டாங்க. மறுபடியும் ஆறு மணி ஷோ போடுறாங்க. அப்போது நான் போய் பார்க்குறேன், படம் நல்லா இருக்குங்க நல்லா இருக்குங்கன்னு சொல்லி எல்லாம் சொன்னோன்னே சரி எப்படியும் ஓடிடணுன்ற நம்பிக்கையில் தான் எனக்கு அந்த நேரத்தில் உடம்பு சரியில்லை. நான் அன்னைக்கு சாயங்காலமே போய் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வந்து எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டோம், எவ்வளவோ வரவு செலவு பார்த்துட்டோம், என்னென்னமோ பார்த்துட்டோம். நீங்கள் பார்க்காத பணமா கோடி கோடியாக பார்த்துருக்கீங்க, செலவு பண்ணிருக்கீங்க உங்கள் கையால். இந்த ரெண்டு லட்சம் ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்கிற மாதிரி செய்யுங்க. பாவம் அவங்க என்கிட்ட எல்லாம் இருந்துச்சுன்னா நான் அள்ளி கொடுத்துருவேன். என்கிட்ட இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இதெல்லாம் எப்படி அதெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, ஆனால் சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் மனசு வச்சு ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு குடும்பத்துக்கு, நீங்கள் எத்தனையோ குடும்பத்துக்கு வந்து உதவி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் ஒன்றும் தப்பான ஆளுன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனால் என்கிட்ட தான் நீங்கள் ஏன் இப்படி முரண்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த முரண்பாடு எப்படி வந்ததுன்னு எனக்கு புரியல. நான் யதார்த்தமாக எல்லாத்தையும் நல்லபடியாக பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை தேடி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் இந்த படம்லாம் ஆரம்பித்தேன். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் மட்டும் அந்த மகுடி படம் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி இதோட பல்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிதானமாக அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிருந்தோம்னா நம்ம உண்மையிலேயே சினிமாவில் நல்ல ரேஞ்சுக்கு வந்திருந்திருப்போம். எனக்கு பின்னால் வந்தவன்லாம் நாலஞ்சு படம் பண்ணிட்டு ஆக ஓகோன்னு இருக்கான். ஆனால் நான் ரொம்ப கேவலமாக இருக்கேன். நான் ஒரு சினிமா பண்ணியிருக்கேன் அப்படின்னு வெளியில் சொல்லிக்கிறதுக்கே எனக்கு நான் கூசுது. அந்த மாதிரி சூழ்நிலையில நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அவங்க வந்து இப்போ இருக்கிறதுக்கு குடியிருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அதை பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இடம் இல்லாமல் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் இப்போ வேறு எதுவும் நினைக்காம ஒரு குடும்பத்துக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்ற எண்ணத்தோட நீ அவங்க அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுத்த அந்த ரெண்டு லட்ச ரூபா அவங்க வாங்கின பாவத்துக்காக கடனை கடனை வாங்கி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு அந்த இடத்த தயவு செஞ்சு திரும்ப கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்துருவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி. நான் நேரில் பேசுவோம்.